கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தை காண்பது என்றால் என்ன? செயலில் செயலின்மையும் செயலின்மையில் செயலையும் காண்பது என்றால் என்ன? இதை புரிவதால் தான் ஏற்படும் நன்மை என்ன அப்படின்னு சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? It's an extremely higher நாலேஜ்லேருந்து நான் இப்போ பேச போகிறேன். இப்போ ஆஃப் லேட் இன்னும் கொஞ்சம் டெப்தா அனைத்தும் ஒன்றென்ற தத்துவத்தில் மாறுபடாமலேயே ஆனால் கொஞ்சம் பிரித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? பரபிரம்மம் என்ற ஒன்றே ஒன்று இருக்கின்றது. ஓகே. ஆனால் அதுவே விளையாட நினைத்தவுடன் முதற்கண் அது எடுத்துக்கொண்ட வேஷம் ஈஸ்வரன் அப்படின்னு சொன்னது. சரியா? பிரம்மம், அந்த பிரம்ம ஞானம் என்பது மறக்காமலேயே, அதனாலதான் சாத்விக் அப்படின்ற குணத்திலிருந்து பிரதிபலித்ததா சொல்லுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வேஷம் சாத்விக்கான வேஷம், முழுமையான ஞானத்துடன் கொண்ட வேஷம், சர்வ ஞானத்துடன் கொண்ட வேஷம், அனைத்துமாக இருக்கின்ற ஞானத்துடன் கொண்ட வேஷம் ஈஸ்வரன் என்ற வேஷம். சரியா? அப்புறம் அதே பரபிரம்மே, அல்லது பரபிரம்மேன்னு சொல்லலாம், அல்லது அதே ஈஸ்வரனே அப்படின்னு சொல்லலாம். உண்மை ஈஸ்வரன் ஆயிடுச்சு. இப்ப அதே ஈஸ்வரனே சர்வ ஞானத்தோடு இருந்தா விளையாட்டு எப்படி நடக்கும்? விளையாடணும் அப்படின்னு சொன்னா சர்வ ஞானம் எதுக்கு தேவைப்படுது? விளையாட்டை நடத்துறதுக்கு தேவைப்படுது, மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவைப்படுது, ரெஃப்ரிக்கு தேவைப்படுது. அந்த பவர் எல்லாமே எல்லாமே அவனுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபுல் கண்ட்ரோல்ல ஒரு கேம் நடந்தாதான் கண்ட்ரோலர் ஒருத்தன் தேவைப்படுது. அதனால ஈஸ்வரன் தேவைப்பட்டான். ஆனா விளையாட்டுக்கு என்ன வேணும்? பிளேயர்ஸ் வேணும்பா. பிளேயர்ஸ் வந்து சர்வஞனாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கிஞ்சித் ஞானத்தோடு இருந்தா போதும். அவனுக்கும் ஒரு ஒரு பிளேயருக்கும் ஒரு ஒரு ஞானத்தோடு அவன் வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணவனாக அந்த ஈஸ்வரன் இருக்கின்றான். இவன் யாரு? இவனும் ஈஸ்வரன் தான். ஈஸ்வரன் இந்த உபாதியோடு வருகின்ற உபாதி, உபாதின்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. வேஷம்னு சொல்லலாம், அல்லது உபாதிக்கு அவங்க என்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்கன்னா, மண்ணுக்கு குடம் உபாதி அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணே எப்படி இருக்கு இப்போ? குடம் மாதிரி ஆயிடுச்சு. குடம் மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அது மண் இல்லைன்னு ஆயிடுமா? உபாதியினால் மண் குடம் போல் தோன்றுகிறது. எதனால் தோன்றுகிறது? உபாதியினால் தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அது மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பரபிரம்மம் எடுத்துக்கொண்ட ஒரு உபாதிக்கு ஈஸ்வர உபாதின்னு பேரு, இன்னொரு உபாதிக்கு ஜீவ உபாதின்னு பேரு. ஈஸ்வரன் சர்வஞன் உபாதியோடு இருக்கின்றான், இவன் அல்ப ஞான உபாதியோடு இருக்கின்றான். ஓகேவா? ஸோ இந்த ஹையர் நாலேஜை கொஞ்சம் ஆஃப் லேட் நம்ம பேசிட்டு இருக்கிறது இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கோம். இந்த கண்ணோட்டத்தோடையே நாம வந்து இந்த ஸ்லோகத்துக்குள்ள போகலாம் இப்போ. ஓகேவா? இப்போ போறோம். ஆக்சுவலா உண்மை தத்துவம் என்ன? அனைத்தும் ஒன்றே அப்படிங்கிறது தான், அனைத்தும் பிரம்மமே அப்படிங்கிறது தான். அந்த பிரம்மமே தான் ஈஸ்வரனாகவும் இருக்கிறது, பிரம்மமே தான் ஜீவனாகவும் இருக்கின்றது. அப்ப நான் யாருன்னா நான் பரபிரம்மம். ஓகே, இப்ப இந்த ஸ்லோகத்துக்கு வரலாம். கர்மத்தில் அகர்மத்தை காண்பவன் அப்படின்னு ஒரு பாயிண்ட்.
ஜீவனுடைய சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஜஸ்ட் அவன் மனசுல சங்கல்ப விகல்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதாவது எனக்கு பிடிக்கும், இது பிடிக்காது, இது எனக்கு வேணும், இது வேண்டாம், இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு இவன் நினைச்சான் அப்படின்னு சொன்னா, இந்த எண்ணங்களை அற்புதமாக ஈடேற்றி தருபவன் அந்த ஈஸ்வரனாகத்தான் இருக்கின்றான். ஏன்னா இவனை ஆட்டுபவன் அவன், ஆடுபவன் மட்டும்தான் இவன். சரியா? ஆடுபவன் அப்படின்னு கூட அவனே சொல்லலாம், ஏன்னா இந்த உடம்பு அவனது தானே. ஆனால் இந்த உடம்பில் நமக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடம்பு நான் என்ன செய்யணும்னு நான் தானே நினைக்கிறேன். அப்போ நான் இன்ஜினியர் ஆகணுமா, நான் டாக்டர் ஆகணுமா அப்படின்னு நான் என்ன நினைச்சாலும் என்னை முழுக்க முழுக்க அதை ஆக்கி தருவது யார் என்றால் ஈஸ்வரன். சரியா? அப்போ இந்த உண்மை புலப்பட்டவன் என்ன செய்வான்? தான் கர்மம், எதை நான் இன்ஜினியர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் ஏதோ பண்ணணும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் பண்ணிக்க மாட்டேன், whatever the karma it may be. ஆனால் என்னால் நினைக்க மட்டும்தான் தான் முடியும். என் ஈஸ்வரன், என் நாதன் அவன்தான் அனைத்துமாக இருக்கின்றான். எல்லா வேஷங்களோடும் அவனேதான் இருக்கின்றான். அனைத்தும் ஒன்றுதான். இதில் என்னால் ஒரு மண்ணும் செய்ய முடியாது. நான் செய்கிறேன் என்று எனக்கு சொல்லுவதற்கு அருகதையே எனக்கு கிடையாது. அப்போ இந்த பாடி இயங்கும். அப்ப நான் இன்ஜினியர் ஆகணும்னு சொன்ன உடனே இந்த இன்ஜினியர் ஆகிறதுக்கு தேவையான தாட்ஸ் ஓடும். அப்போ இன்ஜினியர் ஆகிறதுக்கு தேவையான புத்தி ஓடும். அதுக்கு தேவையான உடல் செயல்படும். இந்த உடல், மனம், புத்தி என்பது செயல்பட்டு கொண்டிருக்கும் போது இவைகளெல்லாம் நான் என்று எண்ணக்கூடாது. ஏனென்றால் நானே இல்லை. ஏன்னா என்னால் முடியாதுப்பா. I don't have the power to think. I don't have the power to take a decision. I don't have the power to even act. என்னால் எதுக்குமே பவர் கிடையாது. சச்ச ஒரு அல்ப சக்தி கொண்டவன் நான். பட் என்னை முழுவதுமாக இயக்கி என்னை எனக்கு நான் கேட்பதையெல்லாம் கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறது யாருன்னா ஈஸ்வரனாகத்தான் இருக்கின்றான் என்று நாம் ஒரு அஜ்ஞானத்தில் ஜீவனாக இருக்கும் பட்சத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய சிந்தனை இதுதான். சரியா? ஃபர்ஸ்ட் திங் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் இரு. ஏனென்றால் உன்னால் எதுவும் செய்ய முடியாது. ரெண்டாவது, செயலே நீ செய்யலை அப்படிங்கிறப்ப பலனுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது என்ற இந்த இரண்டு மாபெரும் உண்மைகளை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் கர்மத்தில் அகர்மத்தை காண்பவனாக இருப்பீர்கள். அப்ப நீங்க என்ன பண்ணினாலும் நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லைன்ற ஃபீலிங்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கர்மத்தில் அகர்மமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். சரி, இது ஏன் இப்படி இருக்கணும்? இதுதான் ட்ரூத்து. பின்ன ட்ரூத்தா இருந்தாதான் நீ சந்தோஷமா இருக்க முடியும். அப்போ என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் அவன் செயல் என்ற முழுமையான அபிப்பிராயத்தோடு நீ இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டெப் இன்னும் அகட்டா போயிட்டு இது ஏன் நான் நினைச்சு அவன் பண்ணணும்? நீ நினைச்சா அவன் பண்ணி காட்டுவான் அப்படின்னு சொன்னேன், அந்த சுதந்திரம் இருக்கு அப்படின்னு. பட் இவன் இன்னும் ஒரு படி மேல போயிட்டு எனக்கு நினைப்பேன், அதாவது இதாகணும் இதாகணும் என்று நான் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் the ஒரு திங்க் பேர் தான் நைஷ்கர்மிய சித்தின்னு பேர். ஆசைகள் முற்றிலும் அற்றவனாகி விடுதல் அல்லது முழுமையாக சரணாகதம் செய்து விடுதல். இந்த ஈஸ்வரனோடு ஈஸ்வரனை நினைத்து பார்க்கிறான்னா என்னதெல்லாம் செய்யறான், எனக்காக என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான். கிருஷ்ணா ஃபீல்ட வர்ணிச்சு வர்ணிச்சு நான் பேசியிருப்பேன். பஞ்சபூதங்களாக இருந்து கொண்டு என்னுள்ளே பஞ்சாக்னிகளாகவும் இருந்து கொண்டு பஞ்ச பிராணங்களாக இருந்து கொண்டு உள் உறுப்புகளாக இருந்து கொண்டு ஆஹாஹா எனக்காக இத்தனை செயல்களும் செய்கிறாயா கண்ணா என்று அந்த பக்தன் வியந்து வியந்து போகின்றான் என்று பார்க்கும்போது அந்த பக்தனுக்கு என்ன ஃபீல் வருது? ஏன்னா நான் என்ன லூசா, நான் இவ்வளோ வந்து எனக்கு நீ பண்ணிட்டு இருக்கேன், நான் தாண்டா இனிமே பண்ணுவேன், நீ ஒன்றும் எனக்கு பண்ண வேணாண்டா. ஒரு அல்ப சக்தியாக இருக்கின்ற எனக்காக பிரம்ம சக்தியாக இருக்கின்ற நீ சேவகனாக அல்லவா எனக்கு சேவை புரிந்து கொண்டிருக்கிறாய், உன் அன்பை புரிந்து கொண்டேன், இனி நான் அன்பானவனாக மாறப் போகின்றேன் என்று சொல்லி அடுத்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறதுக்குலாம் அவனால முடியாதுங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்லி அவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னு சொன்னா சரணாகதம் அப்படிங்கிற ஃபீலுக்குள்ள போயிடுவான். உனக்காகத்தான் நான் வாழ்வேன், இனி எனக்கென்று நான் வாழ்வதில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறான். அப்போ ஆசைகள் அற்றவனாகி விடுகின்றான். The moment ஆசைகள் அற்றவனாகி விடும்போது, ஆசைகள்ல இருக்கும் போதே அவன் செய்வதில்லை என்ற ஃபீலிங்கில் இருந்து அந்த ஈஸ்வரனின் மகாசக்தியை புரிந்து கொண்டு அன்பிலே நினைந்து அவன் ஆசைகளையும் விடுபட்டவன் ஆகி விடுகின்றான். விளைவாக அவன் முற்றிலும் பலனை எதிர்பார்க்காதவனாக மாறிவிடுகின்றான். அப்ப நான் செய்கிறேன் என்ற பாவமும் இல்லை, பலன் மேல் ஆசையும் இல்லை. ஏன் இன்ஃபேக்ட் அது வேணும் இது வேணுங்கிற எந்த ஆசையும் இல்லை. அப்போது நைஷ்கர்மிய சித்தி அடைந்தவனாக மாறிவிடுகின்றான். இப்படி அவன் ஆன பிறகு அங்கே ஒரு ஆட்டம் நடக்கின்றது என்றாலும் கர்மம் செய்கின்றான். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன, கர்மத்தில் அகர்மா. அப்ப அவன் செயல் செஞ்சிட்டு இருக்கான், ஆனா நான் செய்யறேங்கிற பாவமும் இல்லை, இதை செய்யணுங்கிற ஆசையும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து நைஷ்கர்மிய சித்தி கிடைச்சிருச்சு இல்ல, அப்ப எனக்கு இதை செய்யணுங்கிற ஆசையும் இல்லை, நான் செய்யறேங்கிற பாவமும் இல்லை, ஆனால் செயல்படுகின்ற ஒரு செயல் கர்மத்தில் அகர்மம் என்று அர்த்தம். சரியா? என்னையா பேசிட்டு இருக்கு, எனக்கு ஆசையே இல்லைங்கிற, நான் செய்ய முடியாதுங்கிற, பின்ன எதுக்கு, பின்ன நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க? ஆனந்தமாக ரசிப்பதொன்றே எனது வேலையாக இருந்து விடுகிறது. ஏன்னா சிந்திக்கிற வேலை கூட எனக்கு இருக்கு. நான் அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அதை போகணும், இதை போகணும்னு சொல்லிட்டு எனக்காகவே அந்த மகாசக்தி ஒன்று ஒரு ஒரு அல்லும் பகலும் அயராது என்னை மகிழ்வித்துக் கொண்டிருப்பதற்காக ஒரு சக்தி என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் போது அவனை ரசிக்கிறதை விட்டுட்டு நான் எதுக்கு அதாகணும் இதாகணும்னு சொல்லிட்டு எப்படி வேணா ஆட்டுறா நீ. நான் இந்த குணத்தில் இருக்க வேண்டும் என்று நான் சூஸ் செய்ய மாட்டேன். நான் வில்லன் வேஷம் போடணும், நான் ஹீரோ வேஷம் போடணும், நான் வந்து காமெடியனா வாழணும் அப்படின்னு கூட நான் ஆசைப்பட மாட்டேன். எனக்கு ஆசையே வேணாம், குணங்களும் எனக்கு தேவையில்லை, உன்னிடத்திலேயே வச்சுக்கோ அந்த குணத்தை அப்படின்னு சொல்லிட்டு I am not going to even choose anything at all. பிரம்மத்தோடு சமர்ப்பணம் செய்து வருவது, ஈஸ்வரனோடு ஐக்கியமாக்குதல். அந்த நிலையிலே பார்க்கும்போது அவனுக்கு ஆசையும் இருக்கிறதில்லை, தான் செய்கிறேன் என்ற பாவமும் இருக்கிறதில்லை. ஆனால் அவன் சுகம் மட்டும் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். முற்றிலும் இந்த உடல் மனம் புத்தியை விட்டு விலகிவிட்டு நடக்கின்ற அத்தனை செயல்களையும் ஒரு சாட்சியாக நின்று ரசிக்கும் ஒரு அற்புத நிலையாக இருக்கும் போது அதனுடைய சுகம் எப்படி இருக்கும் என்று உணர்ந்து பாருங்கள். கர்மத்தில் அகர்மமாக பண்ணினால் எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறது. ஓகேவா? ஸோ இதைத்தான் கர்மத்தில் அகர்மத்தை புரிந்து கொண்டவனே ஞானி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீ செயலாற்றுவது அப்படிங்கிறது நீ செய்யறங்கிற ஃபீலிங் இல்லாம இருக்கணும், உனக்கு ஆசையும் சுத்தமா இல்லாம இருக்கணும். அப்படின்னு ஒரு ஃபீலிங்ல பண்ணின அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பீங்க, அப்படின்னா அப்படின்னு கேட்பீங்க. ஸ்ட்ரெஸ் எதுக்கு எனக்கு வருது? Why should I feel a stress about anything? Because when I am not doing anything at all, I am just enjoying whatever happens in me. ஒரு ஒரு நொடியும் அத்தனையும் சுவையாக சுகமாக ரசித்துக் கொண்டிருக்கும் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஏன் வரப்போகுது? ஸோ டோட்டலி ஸ்ட்ரெஸ் டெப்ரெஷனு அப்படின்னா ஒரு மண்ணும் தெரியாதவனாக நீ மாறிவிடுவாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? சரி, இப்போ கர்மத்தில் அகர்மமாக எப்படி இருப்பது என்பதை நாம் பார்த்தோம். அகர்மத்தில் கர்மாவாக இருப்பது என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் இப்போ ஈஸ்வர உபாதிக்குள்ள நான் போக போறேன். ஈஸ்வர உபாதியில இருந்துட்டு இதுக்கு நான் ஆன்சரை சொல்லிட்டு we will try to mix up all of them. ஓகேவா? இப்போ நான் கடைசியாக படித்தேன்ல, இது எத்தனாவது ஸ்லோகம்? ஆறாவது ஸ்லோகம். நான்காவது அத்தியாயத்தின் ஆறாவது ஸ்லோகத்துல ஈஸ்வரன் செயலற்றவனாக இருந்து எப்படி செயல்படுகிறான் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருந்தாங்க. சரியா? அதுக்கு ரெண்டு விதமான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன்.
ஈஸ்வரன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? எல்லாம் அவன் தான் பண்ணிட்டு இருக்கான். கர்மத்தில் அகர்மம் நீங்க சொன்னீங்க. அப்போ கர்மம் பண்றது யாரு? ஈஸ்வரன் தானே கர்மம் பண்ணிட்டு இருக்கான். அதனால ஈஸ்வரன் வந்து கர்மத்தில் அகர்மா, சாரி, ஈஸ்வரன் தான் கர்மமே செய்கின்றான். சரியா? சரி, ஜீவன் கர்மம் செய்கின்றான், ஆனால் உண்மையில் ஈஸ்வரன் செய்கின்றான். அதனால் இவன் நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் இருக்கின்றான்னு சொன்னோம். அப்ப ஜீவன் வைஸ் ஈஸியா புரிஞ்சிருச்சு. இப்ப ஈஸ்வர ஸ்திதியிலிருந்து பார்க்கும்போது அவன் செய்கின்றானா அப்படின்னு கேட்டா அவன் செய்யவே இல்லை. அவன் செயலற்ற தன்மையில் இருந்து கொண்டு ஆனால் அனைத்தையும் செய்பவனாகவும் இருக்கின்றான். இதை நான் ஃபர்ஸ்ட் ஆங்கிள் இருந்து நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, சூரியன் நிமித்தமாக இருக்கின்றான், வியாபாரங்கள் அனைத்தும் நடக்கின்றன. பிரகிருதியின் சாநித்திய, அதாவது பிரம்மத்தின் சாநித்தியம் இருப்பதால் தான் பிரகிருதி அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிரம்மம் எதுவுமே செய்வதில்லை. பிரம்மம் ஒரு நிமித்த காரணமாக இருக்கிறது. ஒரு நிமித்த காரணமாக இருக்கின்றதால் இது செய்கின்றதே தவிர அது எதுவும் செய்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த ஜீவன் நினைப்பதைத்தான் அவன் செய்கின்றான். இப்போ ஒருத்தன் பணக்காரனா இருக்கான், ஒருத்தன் வந்து பைத்தியக்காரனா இருக்கான், ஒருத்தன் வந்து வில்லனா இருக்கான், ஹீரோவா இருக்கான் அப்படின்னா இதை வந்து யார் முடிவு பண்ணது அப்படின்னா ஜீவன் தான் முடிவு பண்றான். அப்போ செயல் படுத்துவது ஈஸ்வரன் என்றாலும் அங்கே ஈஸ்வரன் தன்னிச்சையாக முடிவெடுத்து செயல்படுத்தவில்லை. கிட்டத்தட்ட டூல் ஆயிட்டாங்க அவன். ஈஸ்வரன் பிகம்ஸ் அ மெஷின், ஒரு சேவகனா மாறிட்டான். நமக்கே கூட சொல்லலாம். நீ என்ன நினைக்கிறாயோ உன்னுடைய கர்மாவுக்கு ஏத்த மாதிரி தான் பலன் கொடுக்குறான். அவன் பண்ண தப்புக்கு ஏத்த மாதிரி பணக்காரனாவோ ஏழையாவோ எப்படி எப்படியோ பிறக்கிறாங்க. எல்லாத்தையுமே அவன் தான் பண்றான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ன அவன் இஷ்டத்துக்கா பண்ணிட்டு இருக்கான். அவன் முற்றிலும் அகர்த்தாவாக இருந்து கொண்டுதானே செயல் புரிந்து கொண்டிருக்கிறான். அகர்மத்தில் கர்மம். அவனுக்கு எங்கெங்க பண்ணிட்டு இருக்கான் அவன்? அவனுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. அவன் பரபிரம்ம சுரூபத்துல அவன் பாட்டுக்கு பேரானந்தத்தில் திளைச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான். ஆனா எதுக்கு பண்றான்? அவனுக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லை என்ற போது அனைத்துமாக அவன் இருந்து கொண்டு இந்த விளையாட்டிற்காக, மாய விளையாட்டிற்காக ஜீவன் நினைப்பதையெல்லாம் அவன் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற மாதிரி வருது. சரியா? இதை வந்து ஈஸ்வர ஸ்திதியிலிருந்து பார்க்கும்போது நம்ம எப்படி புரியுது அப்படின்னு சொன்னா, when you do the things which not for you, இப்போ ஈஸ்வரன் செய்கின்ற செயல்கள் எல்லாமே நமக்காகத்தானே. நம்ம என்ன சொல்றோம் கிருஷ்ணா ஃபீல்ட்ல, அண்ணா எனக்காக எனக்காக நீ ஒரு ஒரு நொடியும் உழைத்துக் கொண்டிருக்கின்றாயடா அப்படின்னு சொல்றோம். இந்த ஒவ்வொரு, நான் அடிக்கடி என்ன சொல்லிட்டு இருப்பேன்னா உங்ககிட்ட, உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்டுமே கண்ணன் பார்த்து பார்த்து அப்படியே சிற்பி எப்படி வந்து சிற்பத்தை செதுக்கிறானோ அப்படி என்னென்ன எந்தெந்த செகண்ட்ல எந்தெந்த நேரத்துல உங்களுக்கு நடத்தினா உங்களை வந்து அப்படியே மெய் ஞானத்துல கூட்டிக்கிட்டு போக முடியும் அப்படிங்கிறத அவன் யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கான்டா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ செயல் இருக்கு இல்லைன்னு சொல்லலை, அவனுக்காக எங்க பண்ணிட்டு இருக்கான்? And he is not doing for himself அப்படின்னு சொன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அவன் செயல் புரியவில்லை. அவன் முற்றிலும் செயல் புரியாமல் இருந்து கொண்டே ஆனால் அவன் தான் செயல் புரிகிறான். Because அவன் அவனுக்காக செய்யவில்லை என்ற காரணத்தினால் அவன் செயல் புரியவில்லை, ஆனால் அவனே செயல் புரிகிறான் என்ற காரணத்தினால் அவன் செயலில் இருக்கின்றான். இது ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. இன்னொன்னு, இது எல்லாமே மாயையாக இருக்கின்றது. பிரம்மம் ஒரு மாயைக்காகத்தான் இந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இல்லாத, அதாவது பொய்யாக இருக்கின்ற அந்த விளையாட்டை நீங்கள் செயல் என்று சொல்லலாகாது, சரியா? அப்போ இந்த செயலை நீங்கள் செயல் என்று சொல்லாதே. நீங்க நான் என்னதான் பண்ணாலும் நான் செய்யலதான், செய்யாமலேயே செய்து கொண்டிருக்கின்றேன். ஏன்னா உண்மையில் செய்யவில்லை இல்ல, வெறும் கற்பனையில நான் செஞ்சதெல்லாம் செயலாயிடுமா என்ன? உண்மையில் நான் எதுவுமே செய்யலை, ஆனா செய்யாமலேயே தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்காமலேயே பார்த்து கொண்டிருக்கிறேன், நினைக்காமலே நினைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னா எதுவும் உண்மையில செய்யலைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். உண்மையிலே எதுவும் செய்யலை, ஆனா பொய்யா எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நான் செய்கிறேன்னு சொல்லக்கூடாது இல்ல. அப்ப நான் செயலின்மையில் தான் இருக்கிறேன் அப்படின்னா உண்மையில் நான் செயலின்மையில் இருக்கிறேன், பொய்யாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஓகேவா? இது வந்து ஈஸ்வர ஸ்துதியிலேருந்து புரியுது. ஆனா ஈஸ்வர ஸ்துதி ஏப்பா இங்க பேசிட்டு இருக்க, இது நம்ம கதைக்கு வாப்பா, நம்ம முதல்ல ஈஸ்வரன் அப்புறம் ஆகலாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்லேயே நம்ம ஈஸ்வரன் ஆயிட்டோம். இன்னைக்கு கூட நம்ம வந்து ஞானேஸ்வரியில் அதுதான் படித்தோம். ஜீவன் வந்து அகம் பிரம்மாஸ்மி என்ற புத்தி ஞானத்தோடு இருக்க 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 அவன் வந்து ஈஸ்வரனோடு ஐக்கியப்பட்டு போய்விடுவான் அப்படின்னு பார்த்தோம். எப்போ நைஷ்கர்மிய சித்தி வந்துடுச்சோ, ஆசைகளை முற்றிலும் துறந்து விட்டானோ, எல்லாம் நீயடா என்று அவனிடத்தில் சரண் புகுந்து விட்டானோ, அப்போது ஜீவனை ஈஸ்வரன் ஆகிவிடுகிறான் என்றுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த ஜீவன் ஆஸ்பெக்ட்ல இருந்தோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா கூட ஈஸ்வரன் தனக்காக எதுவும் செய்யவில்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஜீவன் நினைக்கின்றான்னு பார்த்தோம் அப்படின்னு. ஆனா எப்ப சரணாகத நிலைக்கு நீங்க போயிட்டீங்களோ அப்பயும் நீங்க நினைக்க மாட்டீங்க. எப்ப நைஷ்கர்மிய சித்தி நீங்க அடைச்சிட்டீங்களோ அப்போ உங்களுக்காக நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க. அப்ப கிட்டத்தட்ட நீங்க அந்த ஈஸ்வரன் ஸ்திதியான அகர்மத்தில் கர்மா என்ற நிலையை பெற்றுவிட்டீர்கள் என்ற அர்த்தம். எப்போது நைஷ்கர்மிய சித்தியை அடைந்து விட்டீர்களோ அக்கணமே நீங்கள் அகர்த்தாவிலிருந்து கர்மம் செய்பவர்களாக மாறுவீர்கள். ஏன்னா உங்களுக்காக இதுல இல்லை, ஆசையே இல்லை உங்களுக்கு, நான் செய்கிறேன் என்ற பாவமும் இல்லை, ஆசையே இல்லை அப்படிங்கிற அந்த நிலையை அடைந்தவுடன் நீங்கள் இருக்கும் நிலை என்பது அகர்மாவில் கர்மா செய்பவர்களாக ஆகிறீர்கள் என்றும் சொல்லலாம். சரியா? அப்ப முதல்ல நீங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம நீங்க ஒரு சில விஷயங்களை ஆசைப்படலாம். நீங்க ஆசைப்பட்டதை அவன்தான் செய்கின்றான் என்று அந்த அளவிற்கு சரணாகதியோட நீங்க பண்ணினாலே நீங்கள் கர்மத்தில் அகர்மமாகத்தான் இருக்கிறீர்கள். ஸோ அதுவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்க தான் போகுது. பட் அந்த சந்தோஷத்தை நினைத்து நினைத்து உருகி உருகி நான் வந்து அந்த ஆசையிலிருந்து விடுபட போகிறேன்னு சொல்லிட்டு முற்றிலும் ஆசையை விடுத்து விட்டு நைஷ்கர்மிய சித்தி அடைந்தவர்களாக பூரண சரணாகதி ஆயிடுவீங்க. பூரண சரணாகதி ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த இரண்டாவது ஸ்திதியும் சேர்த்து வந்து விடுகிறது. கர்மத்தில் அகர்த்தாவாக இருந்த நீங்கள் அகர்த்தாவிலும் கர்த்தாவாக மாறி இருக்கின்ற ஒரு அற்புத நிலையை பெற்று விடுவீர்கள். ஜீவ ஸ்திதியிலிருந்து கர்மத்தில் அகர்மத்தையும், ஈஸ்வர ஸ்திதியிலிருந்து அகர்மத்தில் கர்மத்தையும் என்று நாம் கண்டோம். ஜீவன் ஈஸ்வரனிடம் ஐக்கியமாகிவிட்ட பிறகு ஜீவனே கர்மத்தில் அகர்த்தாவாகவும் அகர்த்தா கர்மத்தில் கர்மமாகவும் மிளிர்கின்ற ஒரு அற்புத விஷயமாக அது இருக்கின்றது அப்படின்றத புரிஞ்சிக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அல்டிமேட்லி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம திரும்ப திரும்ப சொன்னதுதான், கிருஷ்ணாப்பில் இருக்கிறது சரணாகதி பண்ணுங்க, செய்கிறேன் என்ற பாவனை இல்லாமல் பண்ணுங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்துல நீங்க உங்களால் ஒரு மண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கா உங்களுக்காகன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த கொஞ்சம் ஆசையெல்லாம் விட்டுட்டு என்ன நீ இயக்கிக்கூடான்னு விடுங்க. ஸோ இதெல்லாமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். சரியா? இப்போ கர்மத்தில் அகர்மத்தையும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஆற்றும் எந்த செயல்களும் நான் செய்கிறேன் என்ற பாவனை வந்துடக்கூடாது. ஏன்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஒரு படி போயிட்டு எனக்கு எந்த ஆசைகளும் இல்லை என்று பூரணமாக ஈஸ்வரனோடு ஐக்கியமாகும் போது அகர்மத்தில் கர்மமும் நடக்கும். Everything will happen naturally and automatically, and that you will be simply ஒரு சாட்சியாக இருந்து ஆனந்தமாக அனுபவிக்கும் வல்லமையை நீங்கள் பெறுவீர்கள். ஆதலால் அத்தகைய நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதுதான் இன்றைய சத்சங்கத்தின் நோக்கம் என்று புரிந்து கொள்ள முயற்சிப்போம். புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.